ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. Yenthai Ramanujamuni காணொளி காட்சி வழியாக உங்களோடு கூடி இதிகாசங்களுள் உயர்ந்ததான ஸ்ரீராமாயண கதா அமிர்தத்தை ஸ்லோகங்களோடும் அதற்கான பொருளோடும் சக்கரவர்த்தி திருமகனின் அடியார்கள் திருமுற்றத்தே கொண்டு சேர்ப்பதில் மிகுந்த மகிழ்ச்சியடைகிறோம். மும்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை தம்மைய தமர்க்கு நல்கும் தனிப்பெரும் பதமும் பொருளும் கருத்துச் செறிவு நிறைந்த இராமாயணம் என்னும் பத்தி வெள்ளத்தை அடியார்களாகிய இன்மிகு பெருங்குழுவினருக்கு செவிக்கினிய சொல்லமுதமாக தெவிட்டாத தேனமுதமாக தருகிறோம். நல்ல நெஞ்சு படைத்த நாம் அதனை கேட்டு படித்து மகிழ்ந்து ஸ்ரீராமனின் நல்லருளுக்கு பாத்திரராகி பயனடைவோம். நாளெல்லாம் ராமாயணம், நாவெல்லாம் நாராயணம். இங்கு ஓர் ஐய வினாவினை சிலர் எழுப்புகின்றனர். உத்தரகாண்டமும் வால்மீகி இயற்றியதுதானா? காலக்ஷேபமும் கதையும் சொல்லுகிறவர்கள் பட்டாபிஷேகத்துடன் நிறுத்திவிடுகிறார்களே. உத்தரகாண்டமும் வால்மீகி இயற்றியதே என்பதற்கு மிக்க வலிமையான பிற்கண்ட காரணங்கள் உள்ளன. வால்மீகியின் ராமகதை ஓர் உயர்ந்த மனிதனின் கதை. மனிதன் மேன்மேலும் வானளாவ ஓங்கி தெய்வத்தன்மை எய்துமா கதை. வேதங்களின் அர்த்தத்தை வெளியிடுவதற்காக குசலவர்களை வால்மீகி தேர்ந்தெடுத்தார். வேதோபப்ரும்மணார்த்தாய தாவக்ராஹயத பிரபுஹு. ஸ்ரீராமாயணம் நெடுகவே சரணாகதி சாஸ்திரமாகும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமா ராமபத்ரா ரவிவம்ச ராகவா.